ஏழாம் இடம்னு சொல்லக்கூடிய ஒரு கேந்திரஸ்தானத்தில் போய் அமர்ந்து இவர்களுக்கு நிறைய பிரச்சனைகளையும் துக்கங்களையும் சனி பகவான் கொடுத்து கொண்டுதான் இருந்தார். ஜோதிடத்திலேயே இதுக்கு பேரு கண்டச்சனி. அப்போ கண்டத்தை நான் உங்களுக்கு கொடுத்துத்தான் ஆக வேண்டும். இதில் ஒரு பிளெஸ்ஸிங் இன் டிஸ்கைஸ் அப்படின்னு சொல்வது போல், ஒரு பாலைவனத்தில் ஒரு சோலையை பார்த்தால் எப்படி ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனோ அதற்கு நிகரான ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இவர்களுக்கு இந்த கண்டச்சனியை கண்டம் துண்டமாக அமுக்கப் போகிறார் குரு பகவான். அவரும் அதே நேரத்தில் 11ஆம் இடம் சொல்லக்கூடிய லாபத்துக்கு வருவது அப்படிங்கிறது ஒரே கல்லில் ரெண்டு மேங்கோ அடிப்பதற்கு நிகரான ராஜயோகம் அப்படின்னு சொல்லலாம். இப்போ இதற்கு முன்பு இவர்கள் நிறைய கண் கலங்கி இருந்தார்கள், துயரத்தில் இருந்தார்கள், இன்னமும் அப்படித்தான் இருந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்வதுதான் நிதர்சனமான உண்மை. அந்த ஏழாம் இடம் குறிகாட்டக்கூடிய உறவுகள் சம்பந்தப்பட்ட